நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம சந்திரன் பனிரெண்டு வீடுகள்ல நின்னா என்ன மாதிரியான நன்மைகளை செய்யும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சூரியன் பனிரெண்டு வீடுகள்ல நின்னா என்ன மாதிரியான நன்மைகளை செய்யுங்கிறத பார்த்தோம். இப்ப இந்த சந்திரன் பனிரெண்டு வீடுகள்ல நின்னா என்ன நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சந்திரன்னா என்ன? சந்திரன் வந்து உங்களுடைய மனோகாரகன். நல்ல மனம் உடையவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் வலிமையாக இருக்கும். நீங்க எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சந்திரன் வலிமையாக இருந்தது அப்படின்னா ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்களாக இருப்பீங்க. அதே மாதிரி அடுத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல எண்ணங்கள் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும் இந்த சந்திரன் வலிமையாக இருந்ததுன்னா. இந்த வீடியோ மூலியமா நிறைய பேருக்கு நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த பாலாவுக்கும் அறந்தாங்கி நிசாவுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளையும் நான் சொல்லிக்கிறேன். சரி, இப்ப சந்திரன் பனிரெண்டு வீடுகள்ல நின்னு என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சந்திரனுடைய காரகங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். சந்திரன் வந்து மனோகாரகன், உங்களுடைய தாயாரை பத்தி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம். சந்திரன் என்ன வீடு தான் நம்மளுடைய ராசி, அதுல இருந்துதான் நம்மளுடைய வாழ்க்கையே தொடங்குது. தசாபுக்தியில கணக்கெடுக்கிறதுக்கு சந்திரன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோச்சார பலன்களுக்கு சந்திரன் என்ன வீடை வச்சுதான் நம்ம ராசியாக பாவிச்சு கோச்சார பலன்களை சொல்றோம். அப்ப வந்து லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் சந்திரன். நம்ம ஏன்னா சந்திரன் எந்த வீடுகள்ல நிக்குது, என்ன தசாபுக்திகள் நடக்குதுங்கிறத வச்சுதான் நம்ம லக்னத்தையே கணிக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு நம்ம லக்னம் கணிக்கிறோம்னா முதல்ல சந்திரன் எங்க போய் நிக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும், என்ன தசாபுக்திகள் நடக்குதுங்கிறத பார்க்கணும். அந்த தசாபுக்திகள் யோகமா அந்த ஜாதகத்துக்கு வர மாதிரியான லக்னத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்படித்தான் வந்து குழந்தை சிசேரியன்ல பிறக்கிறதுக்கு தேதியை நேரம் குறிக்கிறது அந்த மாதிரிதான் குறிப்பாங்க. சரி, இப்போ இந்த சந்திரனுடைய வேற அமைப்புகள் எல்லாம் என்ன, தொழில் அமைப்புகள் எல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா நீர் சார்ந்த தொழில் எல்லாமே சந்திரனுடையதுதான். காய்கறி வியாபாரம், வாட்டர் பிசினஸ், அதே மாதிரி பால் வியாபாரம், மாவு, அரிசி, இதெல்லாமே சந்திரனுடையதுதான். தினசரி அழுகக்கூடியது, நம்ம சாப்பிடக்கூடியது, அதே மாதிரி அலங்காரம், ஒப்பனை, இது எல்லாமே சந்திரனுடைய காரகம்தான். சந்திரனுடைய காரகத்துல நூல் அப்படிங்கிற அமைப்புகளும் வரும். சந்திரன் ரொம்ப முக்கியமான பங்கு தொழில் ரீதியாக அதை செய்யும். சரி, அந்த சந்திரன் உங்க ஜாதகத்துல லக்னத்துல நின்னுது அப்படின்னா, ராசியும் லக்னமும் ஒன்றாக இருந்தது அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயார் மீது ரொம்ப பாசம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. எதுக்காகவும் அம்மாவை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு தாயார் மீது பாசம் உள்ளவங்களாகவும் இருப்பீங்க. எப்பவுமே வந்து இலகன குணம் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். நிறைய நன்மைகளை அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க.
நியாயமா நடந்து கூடியவங்களாக இருப்பீங்க. நல்ல ஒழுக்க குணங்கள் உங்ககிட்ட இருக்கும். அது வளர்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் இந்த அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கவே தான் செய்யும். நீங்க அமாவாசையிலேயே பிறந்திருந்தாலும் கூட அந்த அமாவாசை சந்திரனை குரு பார்த்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வந்து ஒரு ஏமாத்துறதுனாலும் அதுல கொஞ்சம் தர்மத்தோட தான் செய்வீங்க. ஒரு சூட்சம வழியில நீங்க வந்து அடுத்தவங்க கிட்ட இருந்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த அமாவாசை சந்திரனானது தரும். சந்திரன் தேய தேயத்தான் உங்களுடைய மனம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகளுக்கு உள்ளாகும். தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்கிறத விட வளர்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, சந்திரன் வந்து இரண்டாம் வீட்டுல நின்னா என்ன செய்யும்? தாயார் கிட்ட நிறைய காசு பணம் இருக்கும். வசதியான தாயாராத்தான் கண்டிப்பாக இருப்பாங்க இந்த ஜாதகருக்கு. அதே மாதிரி வந்து ரொம்ப இனிமையா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல குடும்பம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. கண்டிப்பா நல்ல அடிப்படை கல்வி இவங்க கண்டிப்பா படிச்சிருப்பாங்க. குடும்பத்துல எப்பவுமே சந்தோஷங்கள் இருக்கும். இவங்களுடைய பேச்சுல கண்டிப்பா அந்த இரக்க குணமானது இருக்கும். ரெண்டாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா நல்ல வசதி வாய்ப்பு, சொத்து சுகங்கள், வீடு நிலங்கள் இது எல்லாத்தையுமே உடையவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ரெண்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். சரி, மூணாம் வீட்டுல சந்திரன் நின்னுது அப்படின்னா, உங்க லக்னத்துல இருந்து மூணாம் வீட்டுல சந்திரன் நின்னுது அப்படின்னா நல்ல முயற்சிகளை எடுப்பீங்க. அதாவது ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடாம ஸ்மார்ட் ஒர்க் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. பயணம் செய்யறதுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரியம் இருக்கும். இந்த வண்டி வாகனங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் போறாங்கல்ல, பைக்லயே வந்து ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்றது, இந்த மாதிரி டிராவல் பண்றதுல அவங்களுக்கு ரொம்பவுமே விருப்பம் இருக்கும். மூணாம் வீட்டுல சந்திரன் நின்னுதுன்னு அப்படின்னா கண்டிப்பா இளைய சகோதர சகோதரிகள் மீது ரொம்பவுமே பாசம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. மூணுல சந்திரன் நிக்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான். நான்காம் வீட்டுல சந்திரன் நின்னுது அப்படின்னா இதை வந்து நம்ம காரகோபாவ நாஸ்தின்னு சொல்ற நாள்ல சந்திரன் நின்னுதுன்னா கண்டிப்பா அந்த காரகோபாவ நாஸ்தியானது சந்திரனோட தசையில மட்டும்தான் பேசும். அதுவும் தேய்பிரை சந்திரனாக இருந்து சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்களின் பார்வை பெற்றால் மட்டும்தான் அந்த காரகோபாவ நாஸ்தியானது வேலை செய்யுமே தவிர வேற எந்த விதத்திலையும் வேலை செய்யாது. ஆக நாலாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இதுவுமே வந்து தாயார் ரொம்பவுமே உங்களை வந்து வழி நடத்தி கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு தாயாராக கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையுமே நீங்க தாயார்கிட்ட கேட்டுத்தான் ஒரு காரியத்தை செய்வீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் நாலாம் வீட்டுல சந்திரன் நின்னதுன்னா கண்டிப்பாக தரும். நல்ல வண்டி வாகனங்கள், நல்ல வீடு அமைய பெற்றவங்களாகவும் இருப்பாங்க.
நாலுல சந்திரன் நிக்கிறதும் ரொம்ப சிறப்பான பலன்கள் தான். ஐந்தாம் வீட்டுல சந்திரன் நின்னுது அப்படின்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்ல ரொம்பவுமே எண்ணங்கள் ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். பூர்வீக அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து எவ்வளவுதான் ஆண் குழந்தை இருந்தாலும் பெண் குழந்தைகள் மீது ரொம்ப பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பெண் குழந்தை வேண்டும்னு எண்ணங்கள் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அஞ்சுல சந்திரன் நிக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்ட அமைப்புகளையும் அந்த சந்திரனானது கண்டிப்பாக உங்களுக்கு தரும். ஐந்தாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆறுல சந்திரன் நின்னுது அப்படின்னா ஆறாம் வீட்டுல சந்திரன் நிற்கும் போது நல்ல வேலை இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அந்த வேலை வந்து நீர் சார்ந்த அமைப்பா, நூல் சார்ந்த அமைப்பா, இல்ல காய்கறி சார்ந்தது, பால் சம்பந்தமானது, இந்த மாதிரி வேலைகள் தான் இருக்கும். அந்த வேலையில் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாகவும் நல்ல வேலை செய்யக்கூடியவங்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கும் அந்த பிரயாணம் பண்றதுல ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெளியூர் போறது வர்றது இதுல எல்லாத்துலயுமே அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆறுல சந்திரன் நிக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனா கடன் அமைப்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்திடும் இந்த சந்திரன். சில சமயங்கள்ல சந்திரன் தேய்பிறை சந்திரனாகவோ இல்ல பாவகிரகங்களின் சேர்க்கை பெற்றாலோ தாயார் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் இந்த சந்திரனோட திசையில. ஏழாம் வீட்டுல சந்திரன் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல துணை, அழகான துணை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். துணையோட பேச்சை கேட்டு நடந்துக்குவீங்க. நல்ல இரக்கமுள்ள துணை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அது வளர்பிறை சந்திரனாக நின்னுதுன்னா கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு. இரக்கமுள்ள மனைவியாக கண்டிப்பாக, இரக்கமுள்ள துணையாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சந்திரன் ஏழுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப தூரத்துல இருந்து துணை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. துணையை பார்க்கறதுக்காக நீங்க அதிக தூரம் பிரயாணம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் வந்து இந்த காதல் சம்பந்தமான அமைப்புகளையும் இந்த சந்திரன் தரும். சந்திரன் அட்டமாதிபதியாக இருந்து ஏழுல நின்னுதுன்னா திருமணம், காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, எட்டாம் வீட்டுல சந்திரன் மறைஞ்சு நின்னாலும் கூட வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா வெளிநாட்டுலதான் வசிப்பாங்க இந்த சந்திரனோட திசையில. வெளியூரு வெளிநாடு போறதுக்கான நல்ல யோகமுள்ள ஒரு அமைப்பு தான் எட்டுல சந்திரன் நிக்கிறது. அதே மாதிரி வந்து எதிர்பாராத தன வரவுகள் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அம்மாவோட சொத்துக்கள் எதிர்பாராத விதத்துல உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. எட்டுல சந்திரன் நிக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எதிர்பாராத விதத்துல தாயார் இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் சந்திரன் எட்டுல நிக்கிறது. ஒன்பதாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எல்லா விதமான பாக்கியங்களையும் எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்பதுல சந்திரன் நின்னுது அப்படின்னா அது வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னு இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். தாயார் வந்து ரொம்பவுமே பாரம்பரியமான குடும்பத்துல இருந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ஒரு அமைப்பும் அவங்களுக்கும் இந்த ஜாதகருக்கும் உண்டான ஒற்றுமை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தாயார் மீது பாசம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க.
எதுக்காகவும் விட்டு கொடுக்காத ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக இந்த சந்திரன் செய்யும். ஒன்பதாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்பவுமே சிறந்த ஒரு அமைப்பு தான். பத்தாம் வீட்டுல சந்திரன் நின்னுது அப்படின்னா சந்திரன் சார்ந்த தொழில் அமைப்புகள் இவங்களுக்கு அமையும். நீர் சார்ந்த தொழில்கள், விவசாயம், கண்டிப்பா விவசாயத்துல ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்ல நீர் சார்ந்த தொழில்கள், what RO water company நடத்துறது, இல்ல இந்த மீன் வியாபாரம் பண்றது, இல்ல கடல்ல மீன் பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த காய்கறிகள் சார்ந்த அமைப்புகள், மாவு சார்ந்த அமைப்பு, அரிசி, வெள்ளை நிறம் சார்ந்த அமைப்புகள், ஒப்பனை, நடிப்பு, இது எல்லாமே பத்துல சந்திரன் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பால் வியாபாரம் இவங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். கால்நடைகள் வச்சு வளர்த்துறது இன்னும் கூடுதல் நன்மைகளை கண்டிப்பாக தரும். பதினொன்னாம் வீட்டுல சந்திரன் நின்னுது அப்படின்னா இது வந்து தாயார் மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். சந்திரன் பதினொன்னுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இது என்ன ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்கிறதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி வந்து பத்துல சந்திரன் நின்னா என்ன மாதிரியான நன்மைகளை செய்யுமோ அதே மாதிரி பதினொன்னுல நின்னாலும் அதே நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். சந்திரன் பதினொன்னாம் வீட்டுல நிக்கிறது இவங்களுடைய இரக்க குணத்தினால நிறைய லாபத்தை அடைவாங்க. மூத்த சகோதரர் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து ரொம்ப அதிக வலு பெறும்போது இரண்டாம் திருமணத்துக்கான அமைப்புகளையும் இந்த சந்திரனானது தரும். பதினொன்னுல சந்திரன் நிக்கிறதும் தவறில்லாத ஒரு அமைப்பு தான். பனிரெண்டாம் வீட்டுல சந்திரன் நிக்கிறது இது கண்டிப்பா வெளியூர் வெளிநாடுகளை கண்டிப்பாக அனுப்பி வைக்கும். ரொம்ப ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. தன்னிடத்துல உள்ள காசு பணங்களை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல எந்த விதமான வருத்தமும் இல்லாம சந்தோஷமாக செய்வாங்க. பன்னெண்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். நிறைய விரயங்கள் பண்ணுவாங்க. தாயாருக்காக அதிக செலவுகள் பண்ணுவாங்க. அவங்க ஆசைப்பட்டதை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பன்னெண்டுல சந்திரன் நிக்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆக பனிரெண்டு வீடுகள்ல சந்திரன் நின்னதுன்னா இந்த மாதிரி நன்மை தீமைகளை செய்யும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம். இது கூட நீங்க எந்த லக்னம், சந்திரன் எந்த வீட்டுக்கு அதிபதிங்கிற ஆதிபத்திய பலனையும் கூட சேர்த்துக்கும் போது நான் சொன்னக்கூடிய விஷயங்களையும் சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா சரியான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, அடுத்த வீடியோல செவ்வாய் பனிரெண்டு வீடுகள்ல நின்று என்ன செய்யுங்கிறத நாம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.